ஆன்மிக சக்தி, செல்வம், மனசாந்தி இவை எல்லாம் ஒரே நேரத்தில் கிடைக்கும் அற்புத மாதம். அதுதான் மார்கழி மாதம். இந்த மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். மார்கழி மாதம் தமிழ் நாட்காட்டியில் மிகவும் சிறப்பான ஆன்மிக சக்தி மிகுந்த மாதம். மேலும் இந்த மாதம் பீடிடைய மாதமாகும். பீடு என்றால் பெருமை என்று பொருள். இந்த மாதத்தில் செய்யும் பஜனை, தியானம், பூஜை அனைத்தும் மிகவும் பலன்களை தரும். இந்த மாதம் சூரிய பகவான் குரு பகவான் வீட்டில் சஞ்சரிக்கும் நேரம். அதனால் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்றும், மார்கழி மாதம் தேவர்களுக்கு சூரிய உதயத்திற்கு முந்தைய கடைசி மணி நேரமாகிறது. எனவே அவர்களுக்கு அது பிரம்ம முகூர்த்தமாகும். தேவர்கள் கண் விழிக்கும் நேரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் செய்யும் பஜனை, தியானம், பூஜை அனைத்தும் பெரும் பலனை தரும். வீடு சுத்தம் செய்து பூஜை செய்யும் போது வீட்டில் செல்வம், வளம், அமைதி அதிகரிக்கும். மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிகவும் அருகில் இருப்பதால் அதிகாலை காற்று மற்றும் ஒளி சுத்தமாக இருக்கும். அதனால்தான் இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து பெண்களை கோலம் போட சொன்னார்கள். ஆண்களை பஜனை, தியானம் செய்ய சொன்னார்கள். இதனால் நம் உடல் சுழற்சி மேம்படும், மூளை செயல்பாடு அதிகரிக்கும், மனசாந்தி மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் அதிகாலை ஒளி உடலில் மெலட்டோனின், சீரோட்டோனின் உற்பத்தியை தூண்டும். இது மனநலம் மற்றும் நச்சமில்லாத தூக்கம் தரும். அறிவியல் ரீதியாக மார்கழியில் செய்யும் வழிபாடும் தியானமும் மனதை அமைதியாக்கும், குடும்பத்தில் வளம் பெருகும். இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து பஜனை செய்யுங்கள். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி பாடல்கள் பாராயணம் செய்யுங்கள். வீடு சுத்தம் செய்து பூஜை செய்யுங்கள். குடும்பத்துடன் பக்தி செயல் மற்றும் பாடல்கள் பாடுங்கள். மார்கழி ஆன்மிக சக்தி அதிகமான மாதம். இந்த மாதம் உயிர்ப்பை எழுப்பும், ஆத்மாவை வளர்க்கும் காலம். அதனால் திருமணம், விதைகள் விதைப்பது போன்ற செயல்கள் செய்யப்படுவதில்லை. இந்த மாதத்தில் வைகுண்ட ஏகாதேசி, ஆருத்ரா தரிசனம், பாவை நோன்பு, ஹனுமன் ஜெயந்தி போன்ற பல விரத முறைகள் பின்பற்றப்படுகின்றன. மேலும் பகவத்கீதையில் கிருஷ்ண பகவான் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு நற்பணியும் ஆண்டு முழுவதும் பெரும் பலனை தரும். இந்த மார்கழி மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக வளம், செல்வம் மற்றும் மனசாந்தியை தரட்டும். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.